வணக்கம். இந்த 21 ஸ்கொயர் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம நேரடியாக 21 பெருக்கல் 21 பெருக்கி பார்த்து 441 அப்படின்னு விடை சொல்லிடலாம்னாலும் கூட இந்த பயிற்சியினுடைய அமைப்பில் நமக்கு விடை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம பழகணும். அதுக்காக தான் அந்த கணக்கு இங்கே கேட்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த 21 ஸ்கொயர் அப்படிங்கிறத எப்படி மாற்றி அமைச்சுக்கிறலாம் இந்த சூத்திரத்துக்கு ஏற்றாற்போலனா 20 + 1 ஹோல் ஸ்கொயர். 20 1 கூட்டிங்கன்னா 21 வந்துருமா? இங்கே ஏற்கனவே வர்க்கம்க்கு இங்கே வர்க்கம். அப்போ இது A plus B whole square அப்படிங்கிற அமைப்புக்குள்ளே வந்துடும். A plus B whole square அமைப்பு அப்படின்னு வந்ததுன்னா அதனுடைய சூத்திரம் என்னன்னு நமக்கு தெரியும். A plus B whole square is equal to A square plus 2ab plus B square. அதுதான் அதனுடைய அமைப்பு. அதனால் அந்த அமைப்பினுடைய அடிப்படையில் இந்த கணக்கை விரிவாக்கம் செய்யணும். அப்போ 20ங்கிறது ஏ, 1ங்கிறது பி. அதனுடைய அடிப்படையில் இதை விரிக்கும் போது 20 ஸ்கொயர் ப்ளஸ் 2 பெருக்கல் 20 பெருக்கல் 1 ப்ளஸ் 1 ஸ்கொயர். சரி, இந்த 20 ஸ்கொயருங்கிறது 20 பெருக்கல் 20 ஸ்கொயர்னால் 2 முறை பெருக்கிறது. அடுத்து இங்கே இருக்கிறது ஒரு 3 எண்கள் பெருக்கலாக இருக்குது. 2 20ஓட பெருக்கி 40, 40 மீண்டும் 1ஓட பெருக்கி அதே 40 வந்துடும். அடுத்து 1 ஸ்கொயருங்கிறது 1 பெருக்கல் 1. இப்போ இங்கே 20 பெருக்கல் 20ங்கிறது 400, 1 பெருக்கல் 1ங்கிறது 1. ஏற்கனவே 40 இருக்குது. இந்த 3 கூட்டலாக இருக்குது, அப்போ கூட்டிடணும். அப்போ 400 கூட்டல் 40 கூட்டல் 1, 400 40 கூட்டி 440, அதோட 1 கூட்டி 441 அப்படிங்கிறது தான் இந்த இயற்கணித முற்றுரிமையை பயன்படுத்தி, அதாவது A plus B the whole square is equal to A square plus 2ab plus B square அப்படிங்கிற இந்த சூத்திர அமைப்பை பயன்படுத்தி இதை நம்ம 21 ஸ்கொயருக்கு விட கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இதே கணக்கு 51 ஸ்கொயர் அப்படின்றதுனா 50 கூட்டல் 1 the whole square. அதே மாதிரி 101 அப்படின்றதுனா 100 கூட்டல் 1 the whole square. அதே மாதிரி 72 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 70 கூட்டல் 2 ஹோல் ஸ்கொயர். உங்களுக்கு எது எளிமையாக பிரிக்க முடியுதோ அந்த மாதிரி பிரித்து அதை விரிக்கணும். வாழ்த்துக்கள்.